அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைத்து இலகுரக வாகனங்களிலும் பின்னால் அமர்ந்து செல்லும் பயணிகளும் ஆசனப்பட்டியை அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விதிமுறைகளை மீறி செயற்படும் சாரதிகள் பயணிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு போலீசார் மற்றும் அதிவேக வீதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது.
දාගන්න ඒ කට්ටියව දැනුවත් කරන්න. නේ?
இன்று காலை மத்திய அதிவேக வீதியின் தம்பொக்க நுழைவு பகுதியில் சாரதிகளுக்கு அறிவிப்பு எச்சரிக்கை முன்னெடுக்கப்பட்டது. தம்பொக்க போலீஸ் பிரிவு, வடமேல் மாகாண போக்குவரத்து பயணிகள் அதிகார சபை இணைந்து இந்த செயற்திட்டத்தை முன்னெடுத்தன.
මොකද කියන්නේ දැන් අද ඉඳන් සීට් බෙල්ට් අනිවාර්ය කරලා රියදුරන් විදියට?
නෑ නෑ, හොඳයි. ඉතින් මේ පිටිපස්ස කට්ටියත් ආරක්ෂා කරන්න බෑනේ. ඒක හොඳ දෙයක් ඉතින්.
මේ පොඩි අයත් පිටිපස්සේ යනවා, ඇක්සිඩන්ට් වැඩි වෙයි. ඒ හින්දා මං අනිවාර්යයෙන්ම හිතන්නේ සීට් බෙල්ට් දාන එක අනිවාර්යයෙන්ම හොඳයි.
கொட்டாவையில் வாகனங்களை நிறுத்தி சோதனை நடவடிக்கையில் போலீசார் இன்று ஈடுபட்டனர். இன்று காலை தெற்கு அதிவேக வீதியின் பின்னதூவ நுழைவாயிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் அனைத்து இலகுரக வாகனங்களும் பரிசோதிக்கப்பட்டு சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டனர். கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகேவின் வாகனமும் சோதனை செய்யப்பட்டதுடன் அவர் இந்த நடவடிக்கை தொடர்பில் பாராட்டினார்.
මොකද හිතෙන්නේ මේක ගැන?
வாகனங்களில் பயணிக்கும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பினை பெற்றுக் கொடுப்பதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கை மிகவும் நல்லது. இன்றைய தினத்திலிருந்து அதிவேக வீதியில் பயணிக்கின்ற பின் ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர்கள் ஆசனப்பட்டியை அணிந்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி முதல் பல சாரதிகள் ஆசனப்பட்டிகளை அணியுமாறு கூறியிருந்தோம். சில சாரதிகள் நுழைவாயில் ஆசனப்பட்டியை அணிந்து பின்னர் அதனை கழற்றி விடுவதாக போலீசாரால் எமக்கு கூறப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் போலீசாரை ஏமாற்றுவதற்காக ஆசனப்பட்டியை சரியாக அணியாமல் வெறுமனே அணிவதாகவும் எமக்கு தகவல் கிடைத்தது. நாங்கள் ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றோம். அவ்வாறு செய்கின்ற சாரதிகளுக்கு அல்ல, பஸ் உரிமையாளர்களுக்கு ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றோம். அவ்வாறானதொரு சாரதிக்கு நீங்கள் சேவையை வழங்குகின்ற போது உங்களின் ரூட் பர்மிட் இழப்பதற்கான சட்டம் ஏற்பாடு செய்து வருகின்றோம். இன்று முதல் வாகனங்களில் பின்பாக ஆசனங்களில் அமர்ந்திருப்பவர்களும் ஆசனப்பட்டியை அணிய வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த வீதி விபத்துகளில் பின்பாக அமர்ந்திருப்பவர்கள் வாகன ஆசனப்பட்டியை அணியாமையால் அதிகளவான உயிரிழப்புகளை எதிர்நோக்குகின்றனர்.